புரட்டாசியில் நான்வெஜ் சாப்பிடாதவங்க மறக்காமல் இந்த பூண்டு குழம்பை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி மிளகு சீரகம் நல்லா வெடிக்க விட்டுட்டு அது கூடவே வரமிளகா அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அது கூடவே வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுட்ரு, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். அது கூடவே கடுகு, கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் தாளிக்கிறதுக்கு போட்டுட்டு நம்ம உரித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், ஆனால் கரியக்கூடாது, அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கணும். அது கூடவே மஞ்சப்பொடி, உப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கூடவே புளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் மீ.